சரக்கு விலை குறைந்தது. கரியூர் கணக்கு பிள்ளையாக கஜபதி தம் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து கணக்குகளை எழுதி கொண்டிருந்தார். அப்போது அவரது மனைவி வந்து, இன்று மாலை நாம் சம்மந்தியின் ஊருக்கு போக வேண்டுமே, நாளை நம் பொண்ணுக்கு சீமந்தமாயிற்றே, மைசூர் பாக்கு, லட்டு, ஜாங்கிரி எல்லாம் சீராக வைக்க வேண்டாமா? யாரையாவது அனுப்பி அவற்றை நம்மூர் நாராயணர் பட்சணை கடையிலிருந்து வாங்கி வர சொல்லுங்கள் என்றாள். கஜபதியும் ஆகட்டும் சொல்கிறேன் என்றார். அவரது மனைவியும், நீங்கள் ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு பிறகு மறந்து போய் விடுவீர்கள். இது நம் கௌரவ பிரச்சனை. நம் பெண்ணின் சீமந்தத்தின் போது முழு சீர் வைத்தால்தான் நமக்கு மதிப்பும் பெருமையும். அதனால் ஒவ்வொரு இனிப்பு வகையிலும் நூற்றி ஒன்று இறக்க வேண்டும். எனவே அவ்வளவு வாங்கி வர சொல்லுங்கள் என்றாள். அதன் பிறகு கஜபதி தெருவழியே போன ராமனை கூப்பிட்டு ஏதோ சொல்லி அனுப்பினார். அதன் பின் அவ்வழியே சென்ற கிருஷ்ணன், கோபாலன், மாதவன், கோவிந்தன் என்பவர்களை எல்லாம் கூப்பிட்டு ஏதோ சொல்லி அனுப்பினார். இதையெல்லாம் கவனித்த அவரது மனைவி, இவரென்ன இவ்வளவு பேர்களிடம் ஏன் இனிப்பு பண்டங்களை வாங்கி வரச் சொல்ல வேண்டும்? ஒருவரிடம் சொல்லி இருந்தால் போதுமே, கொண்டு வந்து கொடுத்துவிட்டு போயிருப்பாரே என எண்ணினாள். இரண்டு மணி நேரமாகியும் இனிப்புகள் வராமல் இருக்கவே கஜபதியிடம் அவரது மனைவி, என்ன இது, இவ்வளவு பேர்களிடம் சொன்னீர்களே, ஒருவராவது இன்னும் இனிப்பு கொண்டு வரவில்லையா? நேரமாகிக் கொண்டே இருக்கிறது. அவை வந்த பின் சரிபார்த்து தட்டுகளில் அடுக்கி வைத்து எடுத்து போகலாம் என்று நினைத்தேன். ஒருவேளை நாராயண ஐயர் கடையில் இல்லை என்றால் என்ன செய்வது என்று கேட்டாள். கஜபதியும், பொறுத்திரு, எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துவிடும், கவலைப்படாதே, அதற்கான ஏற்பாட்டைத்தான் செய்திருக்கிறேன் என்றார். அது என்ன ஏற்பாடு? நாராயண ஐயர் கடையிலிருந்து லட்டு, மைசூர் பாக், ஜாங்கிரி எல்லாம் வாங்கி வர இவ்வளவு நேரமா? யாரும் அங்கே போய்விட்டு வர அரை மணி நேரம் கூட பிடிக்காதே என்று கேட்டாள். கஜபதியும், அசடே, இன்று நாராயண ஐயர் தம் இனிப்பு தயாரிப்புகளை கிலோ அறுபது ரூபாய் என்று விற்று வருகிறார். நான் அனுப்பிய ஒவ்வொருவரும் அக்கடைக்கு போய் ஒவ்வொரு இனிப்பு பண்டத்தையும் எடுத்து கொஞ்சம் ருசி பார்த்துவிட்டு, பூந்தி சரியாக வேகவில்லை, மைசூர் பாக் கொழ கொழவென்று இருக்கிறது, ஜாங்கிரி நன்றாக பொரிந்து ஊறவில்லை, மாவு மாவாக இருக்கிறது என்று குறை சொல்லி விட்டு வருவார்கள். நாராயண ஐயர் திகைத்து போய் நான் செய்த பண்டத்தை எல்லாம் வீணாகிவிடுமே என்று எண்ணி கிலோ இருபது ரூபாய்க்கு விற்க தயாராகி விடுவார். அப்போது நான் முதலில் அனுப்பியவர்கள் எல்லாம் மறுபடியும் போவார்கள். அப்பொழுது நாராயண ஐயர் அவர் கேட்கும் இனிப்பு பண்டங்களை கிலோ இருபது ரூபாய்க்கு விற்று விடுவார்.
அவர்கள் அவற்றை வாங்கி கொண்டு வந்து என்னிடம் கொடுப்பார்கள் என்றார். இதை அவர் சொல்லி முடிக்கவும் அவர் அனுப்பியவர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக வந்து லட்டு, மைசூர் பாக், ஜாங்கிரி என்று எல்லாவற்றையும் கஜபதியின் முன் வைத்துவிட்டு, நீங்கள் சொன்னபடி செய்துவிட்டோம், நாராயண ஐயருக்கும் விலையை குறைத்து கிலோ இருபது ரூபாய் என்று கொடுத்து விட்டார் என்றார். அதை கண்டு கஜபதியின் மனைவி தன் கணவரின் கெட்டிக்காரத்தனத்தை கண்டு வியந்தாள். நன்றி, வணக்கம்.